ஹாய்ங்க, நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க டெலிவரி சம்மந்தமாக. அப்புறம் உங்களுக்கு ஆப்ரேஷனாக அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்திருக்கு. அது எல்லாத்துக்கும் இதில் ரீப்ளே பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த விளாக். இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஸ்டார்டிங் எது எண்டிங் எதுன்னு உங்கள் வீடியோவில் தெரிய மாட்டேங்குது ஹைலைட் கொடுக்கறதுனால. சரி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒவ்வொரு கொஸ்டினாக படிப்பேன், அதுக்கு எங்கள் வீட்டு அம்மா வந்து ஒவ்வொன்றா ரீப்ளே பண்ணுவாங்க. என்னம்மா?
ம்.
ம் சரி. முதல்ல அண்ணா, நீங்கள் மகளிர் உரிமை தொகையை வாங்கிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சிட்டேன்னா டெலிவரி சம்மந்தமாக கேட்குறீங்கன்னு சொல்லிட்டேன். இல்லைங்க, அது வாங்கலை. எப்படியும் உனக்கு கொடுக்க போகிறதில்ல, அதை நான் வாங்க போகிறதும் இல்லை, அதனால் அது வாங்கலைங்க.
இங்க முகாம் போட்டாங்கங்க, போய் கேட்டோம்.
ஆமாம், அது முகாமே வேஸ்ட்டு தான். நிறையா நான் வீடியோ பார்த்தா எல்லாத்தையும் போகிற போக்கில் தூக்கி இறச்சி விட்டு போயிருக்காங்க ஏரியில். நிறைய இன்ஸ்டாகிராம்லேயே அது மாதிரி வீடியோ வைரல் ஆகிட்டு இருந்தது.
ஆ, அடக்கடவுளே.
அது அதனால் அது நமக்கு கிடைக்காது. அது இல்லாமல் நம்மளது வந்து என்பிஹெச்ஹெச் கார்டுங்க.
அதுல போய்
பிஹெச்ஹெச் கார்டுனா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ கூட எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காப்பீடு அப்ளை பண்ண சொல்லி முகாம் போட்டிருந்தாங்க, ஸ்டாலின் முகாம். அதில் போய் கேட்டது என்பிஹெச் கார்டுக்கெலாம் கிடையாது, பிஹெச் கார்டுக்கு. நாங்களாம் வந்து வறுமை கோட்டுக்கு மேல் உள்ளவங்களாம். இங்கே திண்டாடுறது எங்களுக்கு தான் தெரியும்.
ஏங்க,
நம்மள மாதிரி அப்போ நிறைய பேர் எப்படி நீங்கள் பிஹெச் கார்டெலாம் இல்லாமல் என்பிஹெச் கார்டு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் அப்ப இந்த டைம் கண்டிப்பா ஓட்டுலாம் போட மாட்டாங்க.
இன்னுமா உங்களுக்கு டெலிவரி ஆகலை?
ஆமாங்க, அடுத்த மாசம் தாங்க பதினேழாம் தேதி.
அடுத்த மாதம் பத்தாம் மாதம் மாதிரி இருந்ததுதாங்க, அதனால் ஆகலை.
ம்.
இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது ப்ரோ எதுக்கு அவசரப்பட்டு இன்னும் குழந்தை பற்றுக்கிட்டீங்க? இது பண்ணி எப்படியோ நல்லபடியாக ஆகட்டும் அப்படின்ற மாதிரி தான் நல்ல விதமாக சொல்கிறாங்க. பிளான் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இது வந்து வாழ்க்கையில் எதுவும் பிளான் பண்ணி நடக்கிறது இல்லைங்க. நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக குழந்தையே இல்லையா, எப்படி இருக்காதுன்ற ஒரு எண்ணம்.
ஆமா,
அதுக்கப்புறம்
சில பேர் சொல்றாங்க பிளான் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு. நான் ஃபர்ஸ்ட் குழந்தையுமே இப்போதைக்கு நிக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா நான் நினைச்ச மாதிரி நடக்கல. நான் நான் ஒண்ணு நினைக்க கடவுள் ஒண்ணு நினைக்க அப்படிதான் போச்சு.
பிளான் பண்ணி எதையும் பண்ண முடியாதுங்க.
இப்போவும் அதே போலதான் நான் ஒரு பிளான் போட்டேன், அது ஒரு பிளான். எதுக்கு அதை இது பண்ணணும் அப்படின்னு அது போற போக்குலயே நம்மளும் போயிடலாம் <laughs> அப்படிங்கிற மாதிரிதான்.
ஆமாங்க, வயசும் இல்லை, ரெண்டாவது கஷ்டம் கஷ்டம்னு பார்த்தோன்னா சாவர வரையும் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். நமக்கு வயசும் போயிட்டே இருக்கு. இதுக்கு மேலே நாற்பது வயசு ஐம்பது வயசுல குழந்தையும் பெற்றுக்க முடியாது. கம்பல்சரி ரெண்டு குழந்தை பெக்கணுங்கிறது எங்கள் இது.
சிவாவும் வளர்ந்து ஆளாயிருவான் அதுக்கப்புறம்.
ரெண்டு பேரும் கரெக்டாக ஈவனாக இருப்பாங்க. இப்போ பெண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் ரெண்டு பேரும் இவனுக்கு நல்லா ஒரு விவரம் தெரியும், பார்த்துப்பான்.
ஆமா
அது இல்லாமல் இது பிளான் பண்ணிலாம் எதுவும் நடக்கலைங்க. லைஃபே அப்படி தான்.
ஆமா
எது சொன்னாலும் நீங்கள் ஆமா ஜாமி போடுறீங்கோ. ஆமாங்க, மனைவி என்பவள் எது சொன்னாலும் ஆமா சாமி போட்டு தான் ஆகணும்.
ஆமா, ரொம்ப ஆமாம் போடுறாரு.
சில விஷயத்துக்கெல்லாம் செய்ய வீடியோவில் மட்டும் இல்லை, அதுக்குன்னு தூக்கி போட்டு இந்தாண்ட போய் மிதிக்கிறேன்னா அப்படிலாம் இல்லைங்க.
சும்மா வீடியோவுல மட்டும்தாங்க.
ஒரு சில விஷயம் எதுக்கு ஆமாஞ்சாமி போடணுமோ அது போடுவேன். ஒரு சில விஷயம் என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன். இருந்தாலும் அப்புறம் மனைவிக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. பேபி வெயிட் எவ்வளோ இருக்குது சிஸ்?
சனிக்கிழமை தாங்க தெரியும் எவ்வளோ இருக்குன்னு. அப்பதான் ஸ்கேனுக்கு போறோம்.
ஆமாங்க,
எனக்கே அதுதான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு.
சொல்லப்போனால் ஒரு சின்ன பயமே அதுதான். இந்த நார்மலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பயப்படுற மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் என்ன சொல்கிறேன்? ஏன்னா இப்போ போன டைம் வெயிட் லாஸ் வேணும்னு சொன்னாங்களா?
ஒரு ரெண்டரை இருந்தா போதும்.
ரெண்டரை வேணுமா?
ஆமா ஆமா, ரெண்டரை தான் கரெக்ட் வெயிட் குழந்தைக்கு.
ஆ ஆ நார்மல் டெலிவரி தானே ஃபர்ஸ்ட் பேபிக்கு, ரெண்டாவது சி செக்ஷனா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒருத்தவங்க. இல்லைங்க, ஆப்ரேஷன் நான் சொல்ல, அந்த ஆப்ரேஷன் கிடையாது, இது வந்து குடும்ப கட்டுப்பாடு, அதுக்காக சொன்னோம்.
ஆ அந்த ஆப்ரே அந்த ஆப்ரேஷன்.
ஆமாம், எப்படியும் ஃபர்ஸ்ட்டு வந்து எங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு, ரெண்டாவது சி செக்ஷனாக இருக்குமா என்னங்கிறது சொல்ல முடியாது, யாரும் எதையும் சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம்,
நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட்டு நார்மலாக இருக்குது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சி செக்ஷனில் தான் முடிஞ்சிருக்கு.
எங்கள் அக்காவுக்கே ஃபஸ்ட்டு நார்மலு, ரெண்டாவது சிசேரியன்.
ஃபர்ஸ்ட் நார்மலாக, ரெண்டாவது சி செக்ஷன் தான் பண்ணி எடுத்தாங்க.
ம்
முடிஞ்ச அளவுக்கு இப்போல்லாம் நார்மல் டெலிவரி தான் பார்க்குறாங்க கவர்மெண்ட்டில், அதெல்லாம் பயம் இல்லை, அவங்க அவ்வளோ சீக்கிரம் பிரித்து எடுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா கட்டாயம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்.
அப்புறம்
அதுக்கப்புறமும் திரும்ப குழந்த தங்குச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஆமாம் இல்லை, அப்புறம் நம்ம ரெகுலராக வர்ற கமெண்ட் ஒருத்தவங்க அவங்க கேட்டிருக்காங்க, எப்போ ஊருக்கு போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
அதனால் ஆப்ரேஷன் கையோட.
அடுத்த வாரம் போயிடுவாங்க. அடுத்த வாரம் போகிற இந்த சனிக்கிழமை வந்து ஸ்கேன் எடுக்கிறோம். செவ்வாய் புதனில் எப்படியும் ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே போய் ஆகணும், எங்கள் அம்மா வர சொல்லணும்.
ம்.
அப்போ தான் நமக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். இல்லைன்னா ரொம்ப அவஸ்தைப்பட வேண்டியதாக போயிடும். அங்கே போய்
அப்போ எப்பவும் போல் விளாக் வருங்க, காலையிலே கிராமத்து வேலைகள் அப்படின்னு.
அதை விட பெரிய விழாக்கு வரும், எனக்கு வலி வந்துச்சே நடந்துட்டுருக்கேன் அப்படின்னு.
ஐயோ, எனக்கு வேற பக்குன்னு நாள் நெருங்கிருச்சுங்க.
ஆமாம்,
கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள ஒம்பது மாதம் எண்டில் எண்டு வந்துச்சு.
உண்மைதான், ஓடி போச்சு, ஓடுனதே தெரியல.
கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்கு.
ஆப்ரேஷனா சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க.
இல்லைங்க, குடும்ப கட்டுப்பாடாக தான் ஆப்ரேஷன் சொன்னோம். ஏன்னா
ஓ, அவ சொன்னால நான் அதை நோட் பண்ணி, எனக்கு ஞாபகமே இல்லைங்க. அந்த வீடியோவில் அந்த வார்த்தை சொன்னேன், ஞாபகம் ஞாபகம் இல்லை.
அது அது பண்ணுனா நார்மல் டெலிவரினா உடனே வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஆப்ரேஷன் குடும்ப கட்டுப்பாடுங்கும்போது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அங்கேயே வச்சுருப்பாங்க.
பதினஞ்சு நாள் இருக்கணும்னு நினைக்கிறேன் பெட்டில்.
அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதை தான் ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஏ ஆமாம், நல்லா தான் ரெண்டு விதமாக இருக்கும்.
அது நல்லது தானா?
கரண்ட் ஆப்ரேஷனும் இருக்கும், இன்னொன்று இருக்கும். அது எது பெட்டர்னு எங்கள் அம்மா அன்றைக்கி கரண்ட் ஆப்ரேஷனே பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க.
இல்லை, அது டாக்டருக்கு தெரிஞ்ச டாக்டர் எதாவது கன்சல்ட் பண்ணிட்டு தான் பண்ணணும்.
ஆனால் எது பெட்டர்னு தெரியல. ஆமாம் ஆமாம்.
அவசரம்லாம் மட்டும் எதுவும் பண்ண வேணாம்.
எப்போ நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே ஒரு வருஷம் கழிச்சு சொல்கிறியா?
இது இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான கட்டம். உங்களோட யூடியூப் சேலரி எவ்வளோ? என்னோடய யூடியூப் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் மட்டும் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு நான் சொன்ன ஆசை தான், அது நடக்காது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் ஒரு நாலாயிரம் ரூபா சேர்ந்துருக்கு. அதாவது ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து நாலாயிரம் ரூபா சேரப்போகுது. நாலாயிரம்னா ஐம்பது டாலர் தான் மாற்றி சொல்லிட்டேன். இல்லை இல்லைங்க, கம்மியாக தான் இருக்குது. அதான் சொல்கிறேன், நாலாயிரூவாய்க்குள்ளே சேர்ந்துருக்கு ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து. ஆனால் வரும், போக போக நம்ம எடுப்போம். மாதம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் எடுக்கிற நிலமை வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
எந்த ஊர் நீங்கள்? இந்த கொஸ்டின் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய வந்திருக்குங்க.
ஆமாம், நிறைய பேர் கேட்குறாங்க திரும்ப திரும்ப.
பெண்ணாடம்ங்க. பெண்ணாடத்தில் கடலூர் மாவட்டம். பெண்ணாடத்தில் இல்லை, கடலூரில் பெண்ணாடம், கடலூர் மாவட்டம் மாற்றி சொல்லிட்டேன். இங்கே தான் நிறைய பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லோக்கல் தான், நம்ம ஏரியா சூப்பராக இருக்கும். அருமையான ஊர் எங்கள் ஊர்.
எனக்கு இந்த ஊர் பிடிக்காதுங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் வீடு தான் நல்லா இருக்காது, ஊர் சூப்பராக இருக்குங்க.
ம் ஆமாம். இப்போ வெளியில் போனால் குப்பைங்க.
கடை வசதி எல்லாம் இருக்குங்க. அது குப்பை பாட்டுக்கு ஒரு மூலையில் கிடக்குது. அதுக்கு என்னப்பா எல்லா ஊர்லேயும் குப்பை இருக்க தானே செய்யுது.
ஒரு பையனுக்கு விளையாட்டுக்கு பிள்ளைங்க கூட இல்லைங்க, பாவம். தனியாக வீட்டு உள்ளே அடைஞ்சு கிடக்கும். இந்த தெருவுலயே பிள்ளைங்க கிடையாது.
அப்போல்லாம் இல்லை. என்னோட என்னோட வயசு இருக்கிறப்ப நாங்கள் இந்த தெருவில் எவ்வளோ பசங்க இருந்தோம், ஒன்றா ஜாலியாக சுற்றணும், கட்டடிச்சோம் போனோம். அதனால குட்டி சாரா போயிட்டு அது வேறு விஷயம். இருந்தாலும் அப்போ நாங்கள் ஜாலியாக இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவன் அவனுக்கு புள்ள பிறந்து போச்சு, யாருமே இங்கே இல்லை, வெளியில் போய் செட்டில் ஆகிட்டானுங்க.
அதிகமாக யாருக்கும் மேரேஜும் ஆகலை, அதனால குழந்தைங்களும் இல்லை விளையாடுறதுக்கு சிவாவுக்கு.
அதனால பார்க்க ஆமாம் எல்லாமே சின்ன சின்ன பையன்லாம் இருக்கானுங்க, அவனும் கல்யாணம் பண்ணலன்னா பசங்க.
ஆமாம்.
அதனால அப்படி சொல்கிறான். எங்கள் ஊரில் மட்டும் என்ன நிறைய பேர் அப்போல்லாம் கிடையாது. அங்கே போனால் நல்லா இருக்கும் அவ்வளோதான். மற்றபடி அங்கேயும் பசங்களாம் யாரும் கிடையாது, எல்லாம் வெளியில் கட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அது திரும்ப அதே கொஸ்டின் தாங்க. ஏன்னா ரொம்ப அவங்க கேட்டிருக்காங்க என்னன்னா ஆப்ரேஷனா சிசேஷனாங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை மட்டும் விவரமாக சொல்லுங்கம்மா.
இல்லை, எனக்கு அப்போ வந்து கரெக்டாக தீபாவளி அப்போ டைம் கொடுத்துருக்குறாங்க, அதனால் நான் ஹாஸ்பிட்டலில் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஏன்னா முன்னையோ பின்னையோ ஆனால் தெரியல.
நீ பேசுறது அங்கே கேட்கணும்.
அதாங்க முன்னையோ பின்னையோ தெரியல. ஆனால் தீபாவளிக்கு ரெண்டு நாள் தான் கேப்பு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் எங்கள் வீட்டு சைடு என்ன அதிகமாக சொல்லுவாங்கன்னா, பையனாக இருந்தால் முன்னாடியே பத்து நாள் அப்படி கூட முன்னாடியே பிறந்து, பொண்ணாக இருந்தால்
ஆமாம் பிறந்துடும், பையனாக இருந்தால் முன்னாடி பிறக்கும், பொண்ணாக இருந்தால் பின்னாடி பிறக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. அவங்க குடும்பத்தில் எல்லாருமே சொல்லுவாங்க.
எங்கள் ஊர்
சிவாவும் ஃபர்ஸ்ட் அப்படி தான் டெலிவரி ஆனான். ஏம்மா அது அப்படின்னு நம்புறாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆமாம் பதினஞ்சு நாள்.
தெரில, எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி பொண்ணாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு பையனாக இருந்துச்சு, நான் பையன் பையன் சொல்லிட்டு கிடந்தேன். ரெண்டாவது பொண்ணாக தான் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரியே
ஏன் நீ பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு கிடக்குறியா?
இல்லை இல்லை ஸ்வீட்டு நிறையா சாப்பிட்றோம், அதை வச்சு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு வியூவர்ஸு எல்லாம் நிறையா சொல்கிறாங்க. அதனால இருக்கும்னு நினைக்கிறேங்க. நமக்கு
ரெண்டுமே தான் அதிகமாக மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. பையன் மட்டும் சொல்லலை, பொண்ணுன்னு தான் வச்சு பொண்ணு பையன் ரெண்டு பேருமே அதிகமாக மாற்றி மாற்றி சொல்கிறாங்க சொல்கிறீங்க.
என்னைய எந்த குழந்தையாராலும்
ஆனால் பேபி வெயிட் இன்னும் தெரியலங்க. கண்டிப்பாக நாலு அன்னைக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்மையாக நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அதே சிந்தனையாகவே இருக்குது எனக்கு. அது மட்டும் ஓரளவுக்கு கரெக்டாகிடுச்சுன்னா போதும்.
ஆமாம் நாளன்னைக்கு போயிட்டு அதை பார்த்துட்டு வரணுங்க.
ஆமாம்,
ஏன்னா அன்னைக்கு வந்து ஏதோ வேலை ஆரம்பிக்கணும் வர சொல்லிட்டுருக்காரு. அன்றைக்கி லீவ் போட்டால் அதை சொன்னால் அதை பற்றி நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம புள்ள பொண்டாட்டி தான் முக்கியம். யார் வேலை ஆரம்பித்தா நமக்கு என்ன, எது போனால் என்ன, நம்ம புள்ள பொண்டாட்டி காப்பாற்ற தான் வேலைக்கே போகிறோம்.
நான் அதையும் யோசித்தேன். ஐயோ.
ஆமாம் அப்படிலாம் இல்லை, நம்ம பார்க்கணும். கடனை உடனே வாங்கினாலும் எதை பண்ணாலும் நம்ம பார்க்கணும், நம்மளோட வேலையை நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து தான் வேலை அப்படின்ற முடிவுக்கு நான் இப்போ தான் வந்திருக்கேன். ஏன்னா மற்ற அவங்களாம் நான் பார்க்குறேன், நம்ம கூட வேலை செய்கிறவங்களாம் அவங்க மற்றவங்க யாராக இருந்தாலுமே அவங்களோட வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேலையை முயற்சி பண்ணுறாங்க, நமக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க எதாக இருந்தாலும். அதனால் நம்மளும் இனிமேல் அப்படியே இருக்கணும்னு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்.
ம்
இதுதாங்க இவ்வளோதான் இந்த கேள்வி கேட்டது. ரெண்டாவது எனக்கு ஒரு வீடியோவும் கிடைச்ச மாதிரி இருந்தது இந்த கேள்வியெல்லாம் மூலமாக உங்களுக்கு எல்லாத்தையும் பதில் சொன்ன மாதிரி இருந்தது. டைம் கிடைச்சா மறந்தாம பாருங்கள். நீங்கள் எட்டா கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குது. எப்படி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறோம் கண்டுபிடிச்சிரும். ஸ்டார்டிங்கில் எப்படி ஒரு ரெண்டு மூணு கேள்வியோட நீங்கள் வெளில ஓடுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
இருந்தாலும் புதுசாக பார்த்தா நம்ம சேனலை மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.